DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்வினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒரு மகனினுடைய ஆசை என்ற தலைப்பிலே உங்களுடைய சிந்தனைக்காக ஒரு சிறு கதை கூறலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு குடும்பத்திலே செல்லமாக வளர்ந்த மகன் படித்து பெற்றோருடைய சொற்களை கேட்டு உயர்நிலைக்கு வந்துவிட்டான். அவனை உயர்நிலைக்கு வந்து திருமணம் செய்து வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவனுக்கு ஒரு ஆசை என்னென்றால், தன்னை இவ்வளவு கஷ்டப்படுத்தி வளர்த்து தனக்கு தேவையான போது தனக்கு அன்பையும் ஆதரவையும் காட்டி பல தியாகங்களை செய்த தனது தாய்க்கு தான் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசை இருந்தது அவனுக்கு. ஆகவே அவன் தாயை காணும் போதெல்லாம் கேட்பான், அம்மா உங்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் சொல்லுங்கள், ஏனென்றால் நீங்கள் என்னை அன்பாக வளர்த்திருக்கிறீர்கள், தற்க தேவையான நேரத்தில் ஆதரவை தந்திருக்கிறீர்கள், எனக்கு நல்ல பாசத்தை தாட்டியிருக்கிறீர்கள், முன்மாதிரியை தந்திருக்கிறீர்கள், இவ்வாறு பல தியாகங்களை செய்த உங்களை நான் மகிழ்விக்க வேண்டும் என்று சொல்கின்றார். ஆகவே இந்த தாய் சிரித்து விட்டு, இது நான் எனது கடமையைத்தான் செய்தேன், நான் உனக்கு வேறு ஒன்றும் செய்யவில்லை, ஒரு தாய்க்குரிய கடமைகளும் தியாகங்களும் தான் இவை என்று சொல்லி சொல்கின்றார். இல்லை என்று சொல்லி இந்த மகன் அடம் பிடித்த போது தாய் சம்மதிக்கின்றாள். அப்போ கேட்கின்றார் இந்த மகன், அம்மா நான் என்ன செய்ய வேண்டும் கூறுங்கள் என்று சொல்ல, நீ சிறு வயதில் என்னுடைய கட்டிலுக்கு அருகிலே என்னுடன் படுத்தது போல நீ இன்று என்னுடன் ஒரு நாள் படுத்திருக்க வேண்டும் என்று சொல்கின்றார். ஒரு விசித்திரமான ஆசை என்று நினைத்துவிட்டு மகன் அன்றே ஓம் என்று சொல்கின்றான். உடனே இந்த தாயின் அருகிலே இந்த மகன் படுத்து உறங்குகின்றான். மகன் உறங்கியதும் தாய் எழுந்து செல்கின்றாள். எழுந்து சென்று ஒரு பாத்திரத்தில், ஒரு வாளியிலே கொஞ்சம் தண்ணியையும் கொண்டு ஒரு குவளையும் கொண்டு வருகின்றார். இந்த மகன் படுத்ததுக்கு பக்கத்திலே தான் படுத்திருந்த அந்த இடத்திலே அந்த குவளையிலால் தண்ணியை பருக்குகின்ற அந்த பனித்து விடுகின்றார், தெளித்து விடுகின்றார். தெளித்திருந்த போது இந்த மகனுக்கு அந்த ஈரம் பட்டு இவர் மற்ற பக்கத்திலே திரும்பி படுக்கின்றார். மீண்டும் அந்த தாய் என்ன செய்கின்றார் என்றால் அந்த தண்ணியை அந்த பக்கத்திலே தெளித்து விடுகின்றார். அப்போ மீண்டும் இவர் மற்ற பக்கம் திரும்பி படுத்துக் கொள்கின்றார். மீண்டும் அந்த தாய் அந்த தண்ணியை பெருக்கின்ற போது அந்த தெளிக்கின்றார் அந்த படுக்கையிலே. அவர் திரும்பிய போது படுக்கையை ஈரமாய் கிடப்பதை கண்டு, என்னை நித்திரை கொள்ள விட மாட்டீர்களா என்று சொல்லி உரத்து கத்துகின்றார். தாய் சிரித்து கொண்டு கூறுகின்றார், மகனே, தாய்மார்களுடைய தியாகங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. நீ எனக்கு ஏதாவது செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இது நான் எத்தனை இரவுகள் நீ என்னோடு உனக்கா வேண்டி நான் நித்திரையே தொலைத்திருப்பேன். ஒவ்வொரு இரவுகளும் நீ உன்னுடைய இந்த படுக்கையை ஈரப்படுத்துவதும் நான் அந்த ஈரத்துக்குள் அந்த படுத்திருந்து உன்னை வளர்த்திருக்கின்றேன். ஆகவே அந்த அன்னையினுடைய தியாகங்களை ஒரு சிறு வார்த்தைகளாலோ சொல்ல முடியாது. இது ஒவ்வொரு தாயும், நான் மட்டுமல்ல, ஒவ்வொரு தாயும் தன்னுடைய பிள்ளைகளை வளர்ப்பதற்கு பல்வேறு தியாகங்களை செய்கின்ற அந்த தியாகங்களின் மத்தியில் உங்களை வளர்த்து ஆளாக்கி விடுகிறார்கள். ஆனவே எந்த ஒரு தாயுமே பிள்ளையிடம் எந்த ஒரு பிரதிபலனையும் ஒரு நாளும் எதிர்பார்ப்பதில்லை. ஏனென்றால் அந்த அன்னையினுடைய தியாகங்களுக்கு ஈடாக நாம் எதையும் செய்ய முடியாது என்பதை அந்த தாயினுடைய அந்த விளக்கத்தை கேட்ட அந்த மகன் தாயை கட்டி அணைத்துக் கொள்கின்றாள். அம்மாவுடைய தியாகங்களுக்கு மத்தியிலே என்னால் அந்த தியாகங்களை ஈடு செய்ய முடியாது என்று சொல்லி அவன் ஒப்புக்கொள்கின்றான். உண்மை அன்பானவர்களே, ஒவ்வொரு தாய்மாரும் ஏழை தாயாக இருக்கலாம், வசதி படைத்த தாயாக இருக்கலாம், தங்களுடைய வகுதிக்கேற்ப தங்களுடைய தகுதிக்கேற்ப தங்களுடைய பிள்ளைகளை அவர்கள் பக்குவமாக வளர்த்து இந்த சமூகத்துக்கு அவர்கள் நல்லவர்களாக மிளிர வேண்டும் என்பதைத்தான் கற்றுக் கொடுக்கிறாள். ஆகவே அந்த தாயினுடைய தியாகங்களை நாங்கள் குறைவாக மதித்து விடக்கூடிய முடியாது. ஆகவே நாங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டியது ஒன்றுதான், அவர்களினுடைய இறுதி காலங்களிலே அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருந்து நாங்களும் மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலம் அந்த தாயினுடைய தியாகங்களை நாங்கள் மதிக்க வேண்டும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.